வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு, இயர்ஃபோன் பயன்படுத்துபவரா நீங்கள்? உஷார், இந்த விஷயங்களை தெரிஞ்சிக்காம இருந்துடாதீங்க. மனதிற்கு மகிழ்ச்சியாக இருப்பதற்காக இயர்ஃபோன்களில் பாட்டு கேட்கும் பழக்கம் நம்மில் பலருக்கும் உண்டு. ஆனால் இந்த இயர்ஃபோன்களை தொடர்ந்து அதிக நேரம் நான் பயன்படுத்தும் போது எந்தெந்த விதங்களில் பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை புரிந்து கொள்ள தவறிவிடுகிறோம். இயர்ஃபோன்களால் ஏற்படும் பாதிப்புகளை வாங்க தெரிந்து கொள்ளலாம். இன்றைய காலகட்டத்தில் ஸ்மார்ட் போன் பயன்படுத்தும் அனைவருமே இயர்ஃபோன் அல்லது ஹெட்ஃபோன்களை பயன்படுத்துகிறார்கள். இருப்பவர்களுக்கு தொந்தரவு இல்லாமல் பாட்டு கேட்பதற்கு, படம் பார்ப்பதற்கு, பயணம் செய்து கொண்டே மற்றவர்களுடன் ஃபோன் பேசுவதற்கு என பல விஷயங்களுக்கும் இயர்ஃபோன் பயன்படுத்தப்படுகிறது. இந்த இயர்ஃபோன்களை எப்போதாவது பயன்படுத்தினால் பரவாயில்லை. ஆனால் அதிகமானவர்கள் எப்போது காதுகளில் மாட்டிக்கொண்டு பாட்டு கேட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். இப்படி அதிகமாக இயர்ஃபோன் பயன்படுத்துவதால் கடுமையான காது கேளாமை பிரச்சனை ஏற்பட்டுவிடும் என டாக்டர்கள் எச்சரிக்கிறார்கள். இயர்ஃபோனில் அதிக சத்தம் வைத்து பாட்டு கேட்பது, ஒலி மாசுபாடு, தொடர்ந்து ஒலி அதிர்வுகளை கேட்டுக்கொண்டே இருப்பதால் விரைவில் கேட்கும் திறனை இழப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்திவிடும் என்கிறார்கள். காதுகளில் தொற்று, தலைவலி ஆகியவை ஏற்படும் என சொல்லப்படுகிறது. கேட்பதில் பிரச்சனை ஏற்படுவதற்கான அறிகுறிகள்: காதுகளில் எப்போதும் ஏதாவது ஒரு சத்தம், இரைச்சல் கேட்டுக்கொண்டே இருப்பது போன்ற உணர்வு ஏற்படும். சத்தம் அதிகமாக உள்ள இடங்கள் அல்லது மோசமான ஒலியியல் உள்ள இடங்களில் மற்றவர்கள் பேசுவதை புரிந்து கொள்வதிலும் சிரமம் ஏற்படும். சில சத்தங்கள் உங்களின் காதுகளை அடைப்பது போன்ற உணர்வை ஏற்படுத்தும். இயர்ஃபோனால் ஏற்படும் பாதிப்புகள்: நம்முடைய காதுகளில் ஒலியை உள்வாங்கும் மடல்கள் மிகவும் மெல்லியவை. இதில் தொடர்ந்து இயர்ஃபோனில் அதிகமான சத்தத்தின் ஒலி கேட்கும் கொண்டே இருப்பதால் காதில் உள்ள உணர்திறன் செல்கள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. காது குழலை அடையும் ஒலியை மிக அதிகமான பெருகச் செய்து அதிகமான ஒலியை தொடர்ந்து கேட்க வைக்கிறது. இதனால் விரைவிலேயே கேட்கும் திறனை இழக்கும் நிலை ஏற்படும். சத்தத்தை நீக்கும் இயர்ஃபோன்கள் சுற்றுப்புற சத்தத்தை குறைத்து சிறந்த அனுபவத்தை உங்களுக்கு வழங்குவதாக இருந்தாலும் அவற்றை அதிக நேரம் பயன்படுத்துவது ஆபத்தானதாகும். இவைகள் ஒலி அளவை அதிகரிக்கின்றன. இதனால் சுற்றி உள்ள சாதாரண ஒலியை கூட கேட்க முடியாத அளவிற்கு மிக மோசமான கேட்கும் திறனை பாதிக்கலாம். இயர்ஃபோன்களை அதிக நேரம் பயன்படுத்துவதால் காது குழாய்களில் ஈரப்பதம் மற்றும் பாக்டீரியாக்கள் தொற்றை அதிகரிக்க செய்யும். இது காது தொற்றுள்ள அதிகரிக்க செய்யும். இயர்ஃபோன்களை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது இன்னும் அதிகமான தொற்று திறன்களை ஏற்படும். காதுகளில் மிக கடுமையான வலியை ஏற்படுத்துவதுடன் தற்காலிகமாக கேட்கும் திறனையும் பாதித்துவிடும். பொதுவாக காதுகளில் உருவாகும் மெழுகு காது குழாய்களை சுத்தம் செய்கின்றன. ஆனால் இயர்ஃபோன்களை தொடர்ந்து பயன்படுத்தினால் அது குழாய்களுக்குள் மெழுகு செல்ல வாய்ப்பு ஏற்படும். இது ஒலியை அடைப்பதுடன் சளி தொல்லையை அதிகரிக்க செய்யும். சில சமயங்களில் அதிக ஒலியில் இயர்ஃபோன்களை பயன்படுத்தும் போது காதுகளில் டினிட்டஸ் அல்லது ஒலிக்கும் அபாயத்தை அதிகரிக்க செய்கிறது.
இது நிரந்தரமாக காது கேட்காமல் போவதற்கு வழிவகுக்கும். பொழுதுபோக்கு, தகவல் தொடர்பு ஆகியவற்றிற்கு இயர்போன்கள் பயனுள்ளதாக இருந்தாலும் அவற்றை அதிகமாக பயன்படுத்தும் போது காதுகளில் கேட்கும் திறனை மிக அதிகமாக பாதித்துவிடும். அதிக சத்தத்துடன் ஹெட்ஃபோன் பயன்படுத்துவதால் நரம்புகள் பாதிக்கப்பட்டு மூளை பாதிப்புகள் வரை ஏற்பட வாய்ப்புள்ளது. நன்றி.